வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் பாஜக சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டார்.
இந்த சமூக நல்லிணக்கத்தை, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள இந்த ஒற்றுமையை நாம் மேம்படுத்தும் பொழுது, இந்த ஒற்றுமையை சிதைக்கிற சில பயங்கரவாத சக்திகள் எப்படியாவது என்னுடைய குரலை முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட ராமநாதபுரத்தில் என்னுடைய பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வரும் பொழுது அவர்கள் என்ன சொல்றாங்க? பகிரங்கமாக, வேலூர் இப்ராஹிமே உன்னை குண்டு வெடித்து கொலை செய்வோம், உன்னை கூடிய விரைவில் நாங்கள் தாக்குவோம், நாங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டோம், அந்த ஸ்கெட்சில் இருந்து கொஞ்ச நேரத்துல நீ தப்பிச்சுட்டு, இல்லைன்னா வெடிகுண்டு அந்த பகுதியில் வெடித்து நீ சிறையில் இருப்பாய் என்று பகிரங்கமாகவே வெளிப்படையாக பேசுகிறார்கள். காவல்துறையில நேற்றைய தினம் புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு நல்லிணக்கத்தை, இந்து இஸ்லாமிய ஒற்றுமையை, இந்த பாரதத்தின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாக்கிற பாரத தாயின் தவப்புதல்வனாக வேலூர் இப்ராஹிம்கள் உருவானால் பயங்கரவாதிகளுக்கு பயம் வருகிறது, தீவிரவாதிகள் எதிர்க்கிறார்கள் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எத்துணை அச்சுறுத்தல் கொடுத்தாலும் பலிதானங்களை கொடுத்துத்தான் இந்த பாரதம் உருவாகி இருக்கிறது. நாங்கள் மீண்டும் மீண்டும் பலிதானங்களை பற்றி கொடுத்தாலும் எங்களுடைய பாரத தாயின் புகழை ஓங்க செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழா என்கிற இந்த திருவிழாவை மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, ஒரு ஒற்றுமை உணர்வோடு கொண்டாட வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் வருத்தத்திற்குரிய செயல் என்ன தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் சென்றால் மசூதி ஒரு பகுதியில் இருக்கிறது என்றால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் போராடுகிறது. காவல்துறையினர் போய் புகார் தருகிறார்கள். என்ன? விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலம் வந்தால் எங்கள் மசூதிக்கு ஆபத்து, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்தால் எங்களை அவர்கள் தவறாக பேசுவார்கள், கலவரம் வந்துவிடும் என்று ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் பேசுகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறார்களா? வெளி மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறார்களா? இந்த ஊர்ல இஸ்லாமியருடைய அண்டை வீட்டாராக, பக்கத்து வீட்டாராக, மாமன் மச்சானாக, சித்தப்பன் பெரியப்பனாக உறவு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய இந்து சொந்தங்கள் ஒரு ஊர்வலத்தை நடத்துகிறார்கள் என்றால் எப்படி கலவரம் வரும்? எப்படி பிரச்சனை வரும்? அங்க உள்ள ஜமாத்தார்கள் என்ன சொல்லி இருக்கிறோம்? இஸ்லாமிய அமைப்புகள் என்ற போர்வையில விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை எந்த இஸ்லாமிய அமைப்பாவது தடுத்தால் நாங்கள் அதற்கு கட்டுப்பட மாட்டோம். எங்க மசூதிக்கு வெளியே இஸ்லாமிய ஜமாத்தார்கள் வந்து நின்று ஊர்வலத்தில் வரக்கூடிய இந்து சொந்தங்களுக்கு நாங்கள் குளிர்பானங்களை கொடுப்போம், மோர் கொடுப்போம், ரஸ்னா கொடுப்போம். வரக்கூடிய இந்து தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து எங்களுடைய உறவுகள் நீங்கள், உங்களுடைய உறவுகள் நாங்கள் என்று உரிமை கொண்டாடுவோம் என்று சொல்ல வேண்டும். அதுதான் ஜமாத்து தலைவர்கள் செய்யக்கூடிய நல்லிணக்கம். அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கத்தை செய்திருந்தால் இஸ்லாமிய அமைப்புகள் என்று ஒரு சில பயங்கரவாத தீவிரவாதிகள் இந்த நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக விநாயகர் சதுர்த்தி விழா என்கிற இந்த ஒற்றுமை திருவிழாவை, இந்த ஊர்வலத்தை தடுக்கும் செயலை செய்ய முடியுமா? முடிந்திருக்கார். அப்ப தேவையற்ற ஒரு பொய் பிரச்சாரம், தேவையற்ற ஒரு பதட்டம். ஊர்வலம் விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலம் சென்றால் உடனடியாக மசூதிக்கு பக்கத்துல நூறு காவல்துறையினர் நிற்பார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள்? ஊர்வலத்தில் வர்றவங்க இந்த மசூதி ஏதாவது பண்ணிடுவாங்க. எவ்வளவு பெரிய அவதூறு பிரச்சாரம்! இப்படி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை நம்மளுக்குள்ள வச்சிருந்தா எப்படி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று கூட முடியும்? எப்படி கைகோர்க்க முடியும்? எப்படி இந்த பாரதத்தை வல்லரசாக உருவாக்க முடியும்? உலகின் குருவான பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைய வேண்டும். அப்படி இணைய வேண்டும் என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்பது ஒவ்வொரு மசூதியின் வழியாக, ஒவ்வொரு தேவாலயத்தின் வழியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்துக்கள் சந்தோஷ வேலகாலத்தோடு செல்லும் பொழுது இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வரவேற்று ஆழத் தழுவுகிறார்களோ அன்றைக்குத்தான் இது நடக்கும். அப்படிப்பட்ட நடக்கக்கூடிய நிகழ்வை நாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும், உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த ஒட்டுமொத்த பாரதத்தை உருவாக்குவதுதான் நமக்கான வெற்றி. அந்த வெற்றியை ஈட்டுவதற்கு இந்து முன்னணி போன்ற பரிவார அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி போன்ற இந்த பாரதத்தை காக்கிற பாதுகாக்கிற மக்களின் உணர்வுகளையும் கலாச்சாரத்தையும் தாங்கி பிடிக்கிற இது போன்ற கட்டமைப்புகளும் அதையெல்லாம் தாண்டி கருத்து வேறுபாடு இருந்தாலும் இங்கு நம்மோடு வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் சகோதரி கோகிலா அவர்கள் போன்றவர்களும் ஒன்றிணைந்து இந்த நல்லிணக்கத்தை நாம் மீட்டெடுப்போம், இந்த பாரதத்தை பாதுகாப்போம் என்று கூறி அற்புதமான இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே பாரதம், பாரத் மாதா கி.
நவராத்திரியையொட்டி தஞ்சாவூரில் கைவினை கலைஞர்களின் கைவண்ணத்தில் உருவான பொம்மைகளின் கொலு கண்காட்சி துவங்கியது. இதை கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் துவக்கி வைத்தார். கண்காட்சியில் அஷ்டபைரவர்கள், நவகிரகங்கள், தசாவதாரம் செட், காமாட்சி தங்கரதம் செட், குபேரன் செட், கிரிவலம் செட், கருட சேவை, நவதுர்கா, கிருஷ்ணர் உள்ளிட்ட கலைநயமிக்க நூற்றுக்கணக்கான பொம்மைகள் இடம்பெற்றன. இவை தவிர ராஜஸ்தான், கொல்கத்தா, பூனே, டெல்லி உள்ளிட்ட வட மாநில பொம்மைகளும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றன. பத்து முதல் இருபது சதவிகிதம் வரை தள்ளுபடியும் உண்டு. சேலம் ரெட்டியூர் நரசோதிப்பட்டி கண்ணனூர் மாரியம்மன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். பரந்தூர் ஏர்போர்ட் நில விவகாரம் தொடர்பாக செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்தார்.
ஆதிதிராவிடர் மாணவர்கள்னா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்கணும்.
இப்ப நிதி ஒதுக்கி பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்ப சேலத்துல கூட நம்ம
நிதி ஒதுக்கீட்டு இப்பதானே ஒதுக்கிறா, என்ன இன்னும் பல இடத்துக்கு போகலையே. ஏனுமென்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லிட்ட கருத்து தான் ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கணும். அந்த மாணவருடைய குறைபாடுகளை தான் நான் சுட்டி காட்டுறேன். சுட்டி காட்டோட எதிர்கட்சியுடைய கடமை அது. இதை என்ன செய்யணும்? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்தெந்த விடுதியில் இப்படிப்பட்ட அடிப்படை வசதி இல்லையோ அதை சரி செஞ்சா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் சொல்ற கருத்துக்கு எதிர்மறை கருத்து எந்த விதத்துல நியாயம்?
செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெறதாகவும் ஒரு அப்படின்னு ஒரு.
யார் அவர் சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. என்ன மாதிரி பொருளை கிளப்பிடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கடல் புரியுதா? இதுல அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில அங்கம் வைக்கிறாங்க, உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால வந்து வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகை வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளத்தை சேர்ந்தவர் அந்தோணி மகாராஜா. இவர் தனது விசைப்படகில் பனிரண்டு மீனவர்களுடன் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மீன்பிடிக்க கடலுக்கு சென்றார். அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோணி தென் ஜெனிலோ என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் பத்து மீனவர்கள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மீன்பிடிக்க சென்றனர். இரண்டு படகு மீனவர்களும் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறி இரண்டு விசை படகுகளையும் படகில் இருந்த இருபத்தி இரண்டு மீனவர்களையும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி கைது செய்து இலங்கை புத்தளம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஒரு படகில் எல்லை தாண்டி வந்து மீன் பிடித்ததற்கு புத்தளம் கோர்ட் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. அபராதத்தை கட்ட தவறினால் ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. மற்றொரு மீனவர்களின் வழக்கு விசாரணை நாளை நடக்கிறது. கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களையும் இரண்டு படகுகளையும் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தருவைக்குளம் மீனவ கிராமத்தினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தருவைக்குளம் கிராமத்தில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன.
சூற மீன் பிடிக்கிற செதில் வலை தான். அதால எந்த ஒரு பாதிப்பும் அவங்களுக்கு கிடையாது. நாங்க எல்லை தாண்டி போகணுன்ட்டு போகல, அது நழுவி வலிஞ்சு வலிந்து போன போட்டு தான். அதை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு சொல்லாம அவங்கள ஆட்களை வச்சுக்கிட்டு இருபத்தி ரெண்டு மீனவர்கள் ரெண்டு போட்டை நீங்க வச்சுக்கிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாம தீர்ப்பு இருபதாம் தேதி சொல்லுவாங்க என்னன்னு சொல்லுவாங்கன்ட்டு கேட்டாங்க. இருபத்தி இருபதாம் தேதி வரை நாங்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். இருபதாம் தேதி நியூஸ் வருது, எந்த இதுவுமே இல்லை. தீர்ப்பு மூணாம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. மூணாம் தேதியாவது எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரும், இல்ல இருபத்தி ரெண்டு மீனவர்களும் ரெண்டு விசைப்படகும் வரும் நாங்க நம்பிக்கையோட இருக்கும் போது அதுல பன்னெண்டு மீனவர்களுக்கு மட்டும் தலா நாற்பத்தி ரெண்டு லட்சம், அந் இலங்கை அரசோட ஒரு ஆள் இலங்கை அரசு மதிப்போட ஒன்றரை கோடியா, அது தமிழகம் இந்திய மதிப்புப்படி ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் தலான்னு சொல்றாங்க. அந்த நாற்பது தலா நாற்பத்தி ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கு நாங்க இருந்தா எதுக்கு அந்த போட்டை நாங்க போட்டுக்காண்டி நாங்க போராடுறோம், ஆட்களுக்காண்டி போராடுறோம். ஏன்னா எங்க வாழ்வாதாரமே அந்த போட்ல தான் இருக்கு. அதை வச்சு நாங்க தொழில் பண்ணி நாங்க முன்னேறலாம் பார்த்து இப்ப ஆளுக்களுக்கு ஒரு ஆளுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் நாங்க என்ன பண்ணுவோம்? இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்ம நாளைக்கு பத்தாம் தேதிக்கு மீதி பத்து பேருக்கு தீர்ப்புன்னு சொல்றாங்க. அந்த பத்து பேருக்கு என்ன அதே தானே தீர்ப்பு வரும். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு. ஏ மத்திய அரசு மாநில எல்லா பக்கம் நாங்க போய் மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸோ எல்லா பக்கம் மனு கொடுத்தாச்சு. எல்லாருமே நாங்க நல்ல ஸ்டெப் எடுக்கோம் ஸ்டெப் எடுக்கோம், நீங்க பயப்படாம இருங்க பயப்படாம இருங்கன்னு சொன்னாங்க. நம்பி நம்பி இருபதாம் தேதி நம்பி இருந்தாச்சு, மூணாம் தேதி இருந்தாச்சு, இப்ப பத்தாம் தேதி. இதுவுமே நாங்க யாரையும் நம்ப போறது கிடையாது. நம் இனிமையாவது இந்த நாங்க இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்க யாரையும் நம்ம நம்ம தான் நம்ம நம்ம ஊர் மக்களை காப்பாற்றணும் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறோம். இதை இதை பார்த்தாவது எங்களுக்கு மனம் இறங்கியாவது எங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு நாளைக்கு சொல்லணும். இல்ல சொல்லலாம் இந்த போராட்டம் தொடரதான் செய்யும். எங்களுக்கு இலங்கை அரசு தவறான முடிவு நீங்க எடுத்திருக்கீங்க, எங்க போட்டுக்காண்டி நல்லபடியா நாளைக்கு ஒரு முடிவு எங்களுக்கு சொல்லணும். அதுக்காண்டி நாங்க போராட்டத்தை தொடருவோம்.
கோவை மாவட்டம் சொக்கம்பாளையத்தில் ஆட்டிசம் குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளியை கலெக்டர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். நித்திலியம் என்ற தனியார் அமைப்பின் மூலம் இப்பள்ளி ஒரு ஏக்கர் பரப்பளவில் மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான இதுபோன்ற சிறப்பு பள்ளிகளை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டும் என கலெக்டர் வலியுறுத்தினார்.
அன்னூரில் நிதில்யா ஸ்பெஷல் ஸ்கூல் இனாகிரேஷன் இன்னைக்கு நடக்குது. ஒரு ஏக்கர் ஒரு நல்ல கேம்பஸில் ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டியோட எல்லாமே ஒரு சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூஷனில் இந்த ஃபெசிலிட்டி ஓப்பன் பண்ணது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கே ஒரு சிறப்பு. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்குது. அதில் அரசு சார்பாகவும் பல்வேறு சென்டர்ஸ் நடக்குது. இந்த மாதிரி தனியார் பங்களிப்போடவும் நிறைய சென்டர்ஸ் நடக்குது. இன்னும் நமக்கு மேலும் மேலும் இந்த மாதிரி தேவை. ஏன்னா இது வந்து ஒரு க்ரோயிங் ஃபீல்ட். ஒவ்வொரு மாதிரியான மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவைகளுக்கு வந்து சிறப்பு எஜுகேஷன் வந்து ரொம்ப தேவையாக இருக்கும். அந்த எஜுகேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் லேர்னிங் அவுட்கம்ஸ் மட்டும் இல்லாமல் ஆக்குபேஷன் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஒரு ஸ்பெஷலைஸ் ஃபீல்ட்ஸ் நிறைய இருக்கும். அதுக்கான தனி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படும், ட்ரைனர்ஸ் தேவைப்படுவாங்க.
அதுக்கான ஒரு கண்டியூசிவ் என்வாயன்மெண்ட் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் ஆகுறது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்ல அசெட் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு உருவாக்கியிருக்கு. ஸோ இது முன்னெடுத்து வந்த இந்த நிதிலியா ஃபவுண்டேஷன் மற்றும் வந்திருக்கிற அனைத்து டோனர்ஸ், ஏன்னா இவ்வளோ பெரிய infrastructure more than three crores ஒரு பட்ஜெட்டில் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.